நமஸ்காரம், மீனாட்சி தாஸன் பேசுகிறேன். ஆலயம்அறிவோம் பகுதி முன்னூற்றி ஆறு, சிதம்பரம் ஸ்ரீ நடராஜ பெருமானுடைய திருக்கோவிலை பற்றி பார்த்துட்டு வரோம். அளவிலடங்கா பெருமைகள் உடையது சிதம்பர க்ஷேத்திரம். அந்த க்ஷேத்திரத்துக்கு நடுவுல ஒரு ஆச்சரியமான கோவில் கொண்டிருக்கிறார் ஸ்ரீ நடராஜ பெருமான். இந்த கோவிலுடைய புராணம் என்ன, இந்த க்ஷேத்திரத்தினுடைய மகாத்மியம் என்ன, ஸ்தல புராணம் என்ன அப்படிங்கிறது தான் நாம் இன்று தொடக்கமாக அனுபவிக்க போகிறோம். அதாவது எப்பொழுதுமே இந்த ஸ்தல புராணம் சொல்றவா சிதம்பரத்தில் போய் கேட்டேன்னா அவ வேற மாதிரி ஒரு கதை சொல்லுவா. ஆனா நாம் இப்பொழுது பார்க்க போவதோ வேற விதமாக ஒரு கதை. இது ரொம்ப வித்தியாசமான ஒரு கதை. இது வந்து எப்படின்னா, ஸ்காந்த புராணத்துல எப்படி இந்த கதை வருமோ, சூத்த சம்ஹிதைன்னு சொல்லி அந்த சூத்த முனிவர்கள், அந்த சனத்குமார முனிவர்களும் சூத்த முனிவர்களும் எப்படிலாம் அந்த கதையை சொல்லியிருக்காளோ அதை போன்று நாம் அனுபவிக்க போகிறோம். இது வந்து யூஸ்வலா நீங்க வெளி வெளியில எல்லாத்தையும் கேட்கிற மாதிரி கதையா இருக்காது, இது வேற மாதிரி கதையா இருக்கும். எனவே இது நன்னா ஜம்முன்னு கேட்டுட்டே வாங்கோ. ரொம்ப ஆச்சரியமான ஒரு கதை. பல கதைகள் நீங்க கேட்டிருக்கவே மாட்டேன், அந்த அளவுக்கு ஆச்சரியங்களும் நிறைய கதைகளும் நிறைந்த ஒரு பெரிய கதை இந்த ஸ்தல புராணம். இப்ப போன எபிசோட்ல என்ன பார்த்தோம்னா, சிதம்பரத்துக்கு பல பெயர்கள் இருக்குன்னு பார்த்தோம். என்னென்ன பெயர்கள் பார்த்தோம்? தில்லைன்னு ஒரு பெயர் பார்த்தோம். ஏன்னா Thillai வனங்கள் நிறைந்த காடாக இருப்பதால் இந்த க்ஷேத்திரத்துக்கே Thillai அப்படின்னு பெயர் வந்தது. அதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? சத்பரம் பரமவியோமம்லாம் பார்த்தோம். அதெல்லாம் வேற பெயர்கள், அதை விட்டுருங்கோ. ஆனா போன எபிசோட்ல என்ன பார்த்தோம்னா தில்லைன்னு பார்த்தோம். அதை தவிர சிற்றம்பலம்னு பார்த்தோம். சிற்றம்பலத்துக்கு என்ன காரணம், பெயர் காரணம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் போன எபிசோட்ல அனுபவிச்சோம். இதை தவிர இன்னும் நிறைய பெயர்கள் சிதம்பரத்துக்கு இருக்கு. அந்த பெயர்கள் அத்தனையுமே நாம் இந்த க்ஷேத்திர மகாத்மியமோ இல்லை சந்தர்ப்பங்கள் வாய்க்கும் பொழுதோ அப்பப்ப பார்ப்போம். அதுக்கான பெயர் காரணத்தையும் அப்பவே பார்ப்போம். ஆனா இன்றைக்கு நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பெயர் ஸ்ரீ மூலஸ்தானம் அப்படிங்கிற பெயர். சிதம்பரத்தில் இருக்க இருக்கிற நிறைய பெயர்கள்ல ஒரு முக்கியமான பெயர் ஸ்ரீ மூலஸ்தானம். இப்ப ஏன் இந்த பெயரை நான் இப்ப இன்ட்ரடியூஸ் பண்றேன்னா, இந்த பெயரை வச்சுதான் இந்த கதையே ஆரம்பிக்க போறது. இப்ப நான் சொல்ல போற ஸ்தல புராண கதைக்கே இந்த பெயர் ரொம்ப முக்கியம். அது என்ன சுவாமி ஸ்ரீ மூலஸ்தானம் அப்படின்னு ஒரு பெயரா அப்படின்னு நீங்க கேட்டா, யாருக்குமே, அதாவது யாருக்குமேன்னு சொல்றதை விட அநேகம் பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா, சிதம்பரம்ங்கிறது நடராஜ பெருமானுடைய கோவில் நம்ம நினைச்சுட்டு இருக்கோம். நடராஜ பெருமானோட கோவில் தான் உண்மைதான். ஆனா இந்த கோவில்ல முக்கியமாக கோவிலுக்கே நாயகனாக ஒரு சிவபெருமான் இருக்கிறார். எல்லா கோவிலையும் எப்படி போனா நம்ம வந்து மூலவர் சிவலிங்க திருமேனியாக இருப்பாரோ அதை போன்று இந்த நடராஜ பெருமானுடைய கோவில்லையும் மூலவர் ஒரு சிவலிங்க திருமேனியாக காட்சியளிக்கிறார். அவருக்கு பெயர் தான் ஸ்ரீமூலநாதர். அவர் எங்க இருக்கார், அது அது சன்னதிக்கு எப்படி போகணுங்கிறதெல்லாம் நம்ம கோவிலை பத்தி பார்க்கும்பொழுது பார்ப்போம். நம்ம ஒன்றும் கோவிலுக்குள்ளே என்டர் பண்ணல, நம்ம ஒன்றும் இப்போதான் ஊர்லயே இருக்கோம். ஊருக்குள்ளேயே நம்ம சொல்ல போனால் ஒன்றும் என்டர் பண்ணல, ஊருக்கு வெளியில தான் இருக்கோம். முதல்ல ஊருடைய பெருமையை தெரிஞ்சுட்டு அப்புறமா ஊருக்குள்ள போக போறோம். அதனால அந்த ஸ்ரீமூலநாதர் எங்க இருக்காருங்கிறதெல்லாம் பின்னாடி வச்சுப்போம். ஆனா தெரிஞ்சுக்கோங்க, அந்த கோவில்ல ஸ்ரீமூலநாதர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆச்சரியமான ஒரு லிங்கம் இருக்கு. அந்த சிவபெருமானுக்கு தனி சன்னதி, பெரிய விமானம் எல்லாம் இருக்கு. அந்த சிவபெருமானுடைய காலமே யாராலும் எப்பவுமே சொல்ல முடியல. ஏன்னா அது ஒரு சுயம்பு மூர்த்தி, எப்ப தோன்றினார் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஆதி காலத்திலேருந்து இருக்கார் அவர். லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான வருஷங்களாக அந்த சிவபெருமான் அங்கேயே இருக்கிறார். இந்த புராணங்கள்லாம் சொல்லும் பொழுது முன்னொரு சமயத்தில் அங்க ஸ்ரீமூலத்தில் அங்க இருக்க ஸ்ரீமூலநாதரை அப்படின்னு தான் சொல்றதே தவிர அந்த ஸ்ரீமூலநாதருக்கு என்ன கதை அப்படிங்கிறது எங்கேயுமே காணப்படலை. அந்த அளவுக்கு அனாதியான ஒரு சிவபெருமான் சிதம்பரத்துல Thillai வனத்துல இருக்கார். அவருக்கு ஸ்ரீமூலநாதர்னு பேர். அந்த ஸ்ரீமூலநாதர் தான் இந்த கதையினுடைய நாயகன். இப்ப இந்த ஸ்தல புராணம் வருதுன்னா அந்த ஸ்தல புராணத்தினுடைய நாயகனே அந்த ஸ்ரீமூலநாதர் தான். அவர் ஒரு பக்கம் இருக்கட்டும், இப்ப கதைக்கு வருவோம். என்னன்னா, இந்த பூலோகத்துல ஒரு முனிவர் இருந்தார். அவருக்கு பேரு மத்தியந்தினர்னு சொல்றா, தர்மஜர்னு சொல்றா. ரெண்டு பேர்களாலையும் அழைக்கப்படுறார். இப்போ ஒரே மனுஷனுக்கு ரெண்டு பேர் இருக்கிற மாதிரி அந்த தர்மஜர்னு வச்சுக்கோங்க, இல்லை மத்தியந்திரன், உங்களுக்கு எந்த பேர் பிடிச்சிருக்கோ வச்சுக்கோங்க. அந்த ரிஷி என்ன பண்றார், ரொம்ப நாளா புத்திர பாக்கியம் இல்லாததுனால தவம் பண்றார். தன் மனைவியோட சேர்ந்து அவரும் ஈசனை நோக்கி தவம் பண்றார். அப்ப அவ ரெண்டு பேருக்கும் ஆச்சரியமா ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை பிறக்கும் பொழுதே ரொம்ப தேஜோமயமா பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகா இருக்கு. அதே சமயத்துல பிரகாசமா இருக்கு. அந்த குழந்தையை எடுத்து இந்த ரெண்டு பேரும் வளர்க்கிறா. குழந்தை நாளொரு மேனியும் பொழுதொரு மன்னவுமாக ரொம்ப ஆச்சரியமா வளர்ந்துட்டு வரா.
அப்படி வளரும் சமயத்தில் அந்த குழந்தைக்கு வந்து எல்லாம் சொல்லித்தரார் இந்த மத்தியந்தினர். எல்லா வித்தைகளையும் சொல்லித்தரார், பிரம்மோபதேசம் பண்ணி வைக்கிறார். அதாவது அஞ்சு வயசுல குழந்தைக்கு பூணல் போட்டு விடுறார். அந்த பூணல் போட்டு காயத்ரி மந்திரத்தை காதுல உபதேசம் பண்ணி அந்த குழந்தைய நன்னா சிரேஷ்டமா வளர்த்துட்டு வர்றார். அப்ப எல்லா வித்தைகளும் வேதங்கள் அத்தனையுமே அந்த குழந்தைக்கு சொல்லித்தரார் இந்த மத்தியந்தினர். அப்ப ஒரு நாள் என்ன பண்றான், அந்த குழந்தை வந்து அப்பா பார்த்து கேட்கறான், அப்பா எனக்கு மற்ற பேரை போல, அவனுக்கு இப்போ ஒரு ஏழு எட்டு வயசுன்னு வச்சுக்கோங்களேன், அது கூடவே இருக்கும்னு வச்சுக்கோங்க, எனக்கு மற்ற பேரை போல இந்த லோக விஷயங்கள்ல நாட்டம் இல்லை. அவன் வந்து ஒரு ஈசனுடைய அருளாலேயே பிறந்த குழந்தை அது. எனவே அவனுக்கு இந்த மற்ற வாழை போல லோக விஷயங்கள்ல நாட்டம் இல்லை. இந்த எல்லாரையும் விளையாடிண்டு இது பண்ணிண்டு அந்த மாதிரிலாம் அவருக்கு நாட்டமே இல்லை. அப்போ அப்பா பார்த்து கேட்கலாம், எனக்கு பகவானை பார்க்கணும்னு சொல்லி ஆசையா இருக்கு, ஈசனை பார்க்க வேண்டும், எனவே அதற்கு நான் என்ன பண்ணணும், அதற்கு ஒரு வழி சொல்லுன்னு அப்பா பார்த்து கேட்குறான். அப்பா அப்படியே மெய் சிலிர்த்து போறார். ஏன்னா எல்லா குழந்தைகளைப் போலவும் நீ இல்லையே அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்படுவா. அப்பா பிள்ளைய நன்னா புரிஞ்சு வச்சுட்டு இருக்கார். பிள்ளை சரியானதை கேட்கறான், எது ஒன்று எப்பொழுதுமே நிலைத்து நிற்குமோ அதை கேட்கிறான். எப்பொழுதுமே பக்தியோ ஞானமோ வைராக்கியமோ தான் நிலைச்சு நிற்கும். செல்வங்கள் மற்ற வீ எல்லாமே இன்னைக்கு வந்துட்டு நாளைக்கு போயிடும். செல்வதால் செல்வம்னு சொல்லி வேடிக்கையா சொல்லுவா. அதனால அந்த முக்கியமான மற்ற தேவை விஷயம், ஏதாவது இந்த லோகத்துக்கு தேவையான விஷயங்கள்ல ரொம்ப நாட்டம் இல்லாமல் பரலோகத்துக்கு எது தேவையோ அதை நல்லா கெட்டியா பிடிச்சிட்டு இருக்கான். எனவே பையன் ரொம்ப சிரேஷ்டமா வளர்ந்துருக்கான். இத்தனை வருஷமா நம்ம சொல்லி கொடுத்த வித்தைகளும் வேதங்களும் அத்தனையும் வீண் போகல, நன்னா வந்திருக்கான்னு சொல்லி அப்பா ரொம்ப மெய் சிலிர்த்து போய் பையனுக்கு உபதேசம் பண்றார். அப்பா இந்த பாரு, இந்த பூலோகத்துல ஒரு ஆச்சரியமான இடம் இருக்கு. யாரு? அந்த அப்பா வந்து இந்த பிள்ளைய பார்த்து சொல்றார். அந்த மத்தியந்திரர் வந்து இந்த பிள்ளைய பார்த்து சொல்றார், இந்த பூலோகத்துல ரொம்ப ஆச்சரியமான ஒரு இடம் இருக்கு. அந்த இடம் எப்படிப்பட்ட இடம்னா, சாக்ஷாத் சிவபெருமானே நந்திக்கு அந்த இடத்தினுடைய மகாத்மியத்தை சொல்லியிருக்கார். இப்ப அது ஒரு வேற கதை. அது சிவபெருமான ஒரு தடவை நந்தி பார்த்து கேட்க, இப்ப நந்தி என்ன கேட்கறதுன்னா சிவபெருமான்ட்ட, சுவாமி இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய க்ஷேத்திரங்கள்ல கோவில்கள் இருக்கு. இப்ப வந்து இந்த இந்த கதையை அப்படியே நீங்க நிறுத்திட்டு இப்ப நந்திக்கும் சிவபெருமானுக்கும் நடக்கிற சம்வாத கதைக்கு போயிடணும்.
அந்த நந்தி பெருமாளை பார்த்து, அதாவது சிவபெருமானை பார்த்து என்ன கேட்கறதுன்னா, இந்த பூலோகத்துல உங்களுக்கு எத்தனையோ இடங்கள்ல எத்தனையோ கோவில்கள்லாம் இருக்கு, ஆனா உங்களுக்கு பிடிச்ச கோவில்னா எதை சொல்லுவேள்? இப்ப நம்ம பேட்டிலாம் வைக்கிறா தெரியுமா, இந்த திடீர்னு இந்த டிவிலாம் ஒரு மைக்கை பிடிச்சிக்கா இது வந்து உங்களுக்கு இது ரொம்ப என்ன இருக்கிறதுலே என்ன சாப்பாடு ஐட்டம் ரொம்ப பிடிக்கும், இருக்கிறதுலே உங்களுக்கு என்ன ட்ரெஸ் ரொம்ப பிடிக்கும்னா அது ஏதாவது அநேகமாக நிறைய பேர் வந்து தப்பாதான் சொல்லுவா. இந்த கணவன் மனைவிக்குள்ள போட்டியை வச்சுட்டு கணவனை வந்து உங்களுக்கு உங்க மனைவிக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு கணவனை பார்த்து கேட்பா, உங்க கணவனுக்கு என்ன பிடிக்கும்னு மனைவியை பார்த்து கேட்க ரெண்டு பேரும் அநேகமா நிறைய பேர் தப்பாதான் சொல்லுவா. இவ தயிர் சாதம் பேர், ஒரு புளியோதரம் பேர், எல்லாம் தப்பாதான் போகும். ஆனா இப்ப நந்தி வந்து அதை போன்று சிவபெருமானை இன்டர்வியூ பண்றது, இந்த பூலோகத்திலேயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கோவில் எது அப்படின்னு உடனே சிவன் யோசிக்காம சட்டுன்னு பதில் சொன்னாராம். ஸ்ரீ மூலஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படும் ஒரு ஆச்சரியமான ஊர் இருக்கு. அந்த ஊருக்கு எண்ணிலடங்காத பெருமைகள், அந்த பெருமைகள் அத்தனையும் என்னாலேயே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி யாரு சிவபெருமான் சொன்னாராம். இது எங்கேயாவது நடக்குமா? ஒரு ஊரினுடைய பெருமைய, தன்னுடைய க்ஷேத்திரத்தினுடைய பெருமைய தன்னாலேயே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு அந்த ஊருக்கு பெருமை இருக்குன்னு சிவபெருமான் சொன்னாராம். இதை போலதான் பகவத்கீதையில ஒரு ஒரு இன்சிடென்ட் வரும். அதாவது கிருஷ்ணர் வந்து கீதையை சொல்லிகிட்டே வருவார் அர்ஜுனனுக்கு. எழுநூறு ஸ்லோகங்கள். அர்ஜுனன் பாவம், நானா இருந்தால் அங்கேயே ஓடி போயிருப்பேன். ஏன்னா ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டான், கிருஷ்ணா நான் இப்போ சண்டை போடணுமா கூடாதா? அதுக்கு எஸ் ஆர் நோ கொஸ்டின். அதுக்கு ஒரே ஒரு எஸ்ஸோ ஒரு நோவோ ஒரு ட்ரூவோ ஃபால்ஸோ சொல்லியிருந்தாருன்னா வேலை அப்பயே முடிஞ்சிருக்கும். ஆனால் கிருஷ்ணன் அதை பண்ணலை. எழுநூறு ஸ்லோகங்கள் கிடு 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 கிடுன்னு சொன்னார் அவர். அவன் தலையே சுற்றி கீழே விழுந்துட்டான். அப்ப அதுக்கு நடுவுல ஒரு கேள்வி கே சொல்றார், ஒரு கிருஷ்ணர் ஒரு விஷயம் சொல்றார். என்னன்னா, இந்த லோகமே என்னோடதுதான், லோகமே என்னோடதுதான், இது எல்லாமே என்னோடதுதான் சொல்லிகிட்டே இருக்கார். அர்ஜுனனுக்கு புரியல, கிருஷ்ணா என்னமோ அப்பையிலேருந்து இந்த லோகமே எல்லாமே எல்லாமே என்னோடதான் என்னோடதான் சொல்லிகிட்டே இருக்கியே, என்னதுதான் உன்னோடது, உன்னோட சொத்து என்னது அப்படின்னு அர்ஜுனன் வந்து கிருஷ்ணரை பார்த்து கேட்குறான். அதுக்கு கிருஷ்ணர் ஒரு நிமிஷம் அப்படியே தேர்ல உட்காந்துட்டாராம். என்னடா கிருஷ்ணா இது வரைக்கும் சந்தோஷமா பேசிட்டு இருந்தே இப்ப ஏன் உட்காந்துட்டேன்னு அர்ஜுனன் பார்த்து கேட்க, அது கிருஷ்ணர் சொன்னார், அதை நான் எப்படி என் வாயால சொல்லுவேன், சொல்லி முடிக்கிறதுக்குள்ள போர் என்ன, யுகமே முடிஞ்சிருமே, அது நான் எனக்கு எனக்கே சொல்ல தெரியாதே, அவ்வளோ விஷயங்கள் இருக்கே, அதை நான் எப்படி உனக்கு நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் சொன்னாராம். அந்த அளவுக்கு அவருக்கு சொத்து இருக்காம். அதாவது சொத்துங்கிறது எல்லாமே சர்வமே கிருஷ்ணார்ப்பணம் தானே சொல்றோம். அப்ப எல்லாமே அவரோட தான் சொல்லும்போது அவர் எப்படி நான் லிஸ்ட் டவுன் பண்ணுவேன், எந்த ஆர்டர்லாம் அவனுக்கு எப்படி சொல்லுவேன்னு சொல்லி அப்புறம் மேலே வந்து சாம்பிள் காட்டுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் காமிக்கிறார். ஆதித்யர்கள் இதுவா இருக்கேன், அந்த இதுல இதுவா இருக்கேன், இந்த இதுல இதுவா இருக்கேன், மாதங்கள்ல மார்கழியா இருக்கேன், மலர்கள்ல மல்லிகையா இருக்கேன்னு சொல்லி பாட்டெல்லாம் எழுதுற மாதிரி அவர் லிஸ்ட் டவுன் பண்ணின்னு போறாருன்னு வச்சுக்கோங்க.
அதை போன்று அவராவது வந்து சாம்பிள் எடுத்து காமிச்சார். இங்க சிவபெருமான் சொல்லிட்டார், நந்தி அதனால சொல்லவே முடியாது, அது வந்து கணக்கிலேயே அடங்காது, அந்த க்ஷேத்திரத்துக்கு அவ்வளோ பெருமைகள் இருக்கு, அங்க ஒரு ஒரு குளம் இருக்கு, அந்த குளத்துக்கு அவ்வளோ பெருமை இருக்கு, அங்க ஒரு சிவலிங்க திருமேனியாக நான் ஏழிருக்கிறேன், அந்த லிங்கத்துக்கு இருக்கிற பவர் இந்த லோகத்திலேயே வேற எதுக்குமே கிடையாது, அவ்வளோ அனாதியான அவ்வளோ உயர்ந்த க்ஷேத்திரம் அந்த ஸ்ரீமூலஸ்தானம் எனப்படும் தில்லைவனம் அப்படின்னு சொல்லி நந்தியை பார்த்து சிவபெருமான் சொன்னார். இப்ப அந்த கதைய அப்படியே இந்த அப்பா, அதாவது இந்த மத்தியந்திரங்கிற ரிஷி தன்னுடைய பிள்ளைக்கு சொல்றார். இந்த பாருப்பா, அந்த க்ஷேத்திரம் ரொம்ப விசேஷமான க்ஷேத்திரம், அங்க நம்ம ஒரு தரம் தபஸ் பண்ணா கூட அலாதியான பலன்களை தரும். அங்க போய் நீங்க ஒரே ஒரு தரம் மந்திர ஜபமோ இல்லாட்டா நாம சங்கீர்த்தனமோ தானமோ தர்மமோ தபஸோ யஜ்ஞமோ நல்ல விஷயமோ இல்லாட்டா அட்லீஸ்ட் தரிசனமோ பண்ணா கூட பல ஆயிரக்கணக்கான மடங்குகள் அது பலன் தரக்கூடிய இடம். எனவே குழந்தாய், நீ அங்க போய் தபஸ் பண்ணு, அங்க போய் தவத்துல இரு, பகவானை பார்க்கணும்னு தவத்துல இரு, அந்த உயர்ந்த அந்த ஈசனுடைய கதியை அடையணும்னு தவத்துல இரு, உனக்கு நடக்கும் அப்படின்னு அப்பா குழந்தைக்கு அட்வைஸ் பண்ற. அப்ப பிள்ளை கேட்கறான், ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா, இப்படிப்பட்ட ஒரு க்ஷேத்திரம் சொன்ன, ஆனா அதுல என்ன சொன்ன, எண்ணிலடங்காத ஒரு ஒரு என்ன சொல்றது சக்திகளை உடைய க்ஷேத்திரம், எண்ணிலடங்காத பெருமைகளை உடைய க்ஷேத்திரம்னு சொன்ன. ஆனா இதுல ஏதாவது ஒன்று ரெண்டு இன்சிடென்ட் சொன்னா எனக்கு இன்னும் நன்னா புரியுற மாதிரி இருக்குமே, ஏதாவது ஒன்று ரெண்டு சம்பவங்கள் அந்த க்ஷேத்திரத்துல நடந்திருக்கா, ஏதாவது ரொம்ப விசேஷமான சம்பவங்கள் ஏதாவது நடந்திருக்கா அப்படின்னு கேட்க, அதற்கு அப்பா இன்னும் ரொம்ப சந்தோஷப்பட்டு, ஏன் நடக்கல, ரொம்ப அழகான ரெண்டு மூணு சம்பவங்கள் அந்த இடத்துல நடந்திருக்கு, அந்த பெருமைகளை விளக்கக்கூடிய சம்பவம் நடந்திருக்கு, அதை நான் சொல்றேன் அப்படின்னு அப்பா ஆரம்பிக்கிறார். அப்பா ஆரம்பிக்கிறார். பிள்ளை வந்து அப்பாவோட வாயை பார்த்துட்டு ரெடியா நிற்கிறான் கேட்கறதுக்கு. அவ ரெண்டு பேரை போலவே நாமும் இன்று முழுக்க வெயிட் பண்ணுவோம். நாளைக்கு ரொம்ப வித்தியாசமான, யார் இது வரைக்கும் நீங்க கேட்காத ஒரு கதையை கேட்க போறேன், என்னங்கிறத நாளைக்கு பார்ப்போம். நாளை சந்திப்போம்.